சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரோகிணி கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க மகேஷ். கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து மீனா வந்து கால் பண்றாங்க. உடனே ரோகிணி வந்து அவங்க என்ன பேசுறாங்கன்றத எனக்கு தெரியணும், நீ ரெக்கார்டிங் போடுன்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு ரெக்கார்டிங் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்லுங்க மீனா, கிறிஷை பத்தி என்ன சொன்னாங்க அவங்கன்னு சொல்றாங்க. நாளைக்கு ஏதோ டெஸ்ட் வைக்கிறாங்களா, அதுல கிறிஷ் வந்து எப்படி சொல்றானோ அதை பொறுத்து தான் அவன் மேல கேஸ் கொடுக்க முடியுமா இல்லையன்றத அவங்க முடிவு பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நாங்க வீட்டுக்கு வரோம், கிறிஷை வந்து கூட்டிட்டு போறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ வந்துட்டாங்கடின்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பக்கம் பதறி போறாங்க. சரி நீ போயிட்டு ரூமுக்குள்ள மறைஞ்சுக்கோ, கிறிஷ் நான் இங்க இருக்கேன்ற விஷயம் அவங்களுக்கு தெரியவே கூடாதுன்னு சொல்லிட்டு கிறிஷையும் மிரட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. கிறிஷ் எப்படி இருக்க, சாப்பிட்டியான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உன் ஆன்ட்டின்னு சொல்லிட்டு அமைதியாவே இருக்காங்க. இப்போ உடனே மகேஷ் யோசி பாக்குறாங்க. அந்த சோஃபால வந்து கிறிஷ் பக்கத்துலயே வந்து நம்ம ரோகிணியோட ஹேண்ட்பேக் இருக்கு. இதை பார்த்ததும் ஐயோ மீனா கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அதை பக்கத்துல இருந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு போறாங்க. உடனே திரும்பி அதை வந்து மீனா பார்த்துடுறாங்க. மீனா வந்து மகேஷை பார்த்தாங்களா இல்ல ரோகிணியோட ஹேண்ட்பேக்கை பார்த்தாங்களா, ரோகிணி அங்க வந்து போன விஷயத்த வந்து மீனா கண்டுபிடிப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.